வணக்கம். நான் இப்போ வந்து வசிஷ்டர் நாடி ஜோதிட நிலையத்தில் இருக்கிறேன். திரு பாரி அவர்கள் தான் அங்கே நாடிநூல் வாசகர். இவர் எனக்கு இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக பழக்கப்பட்டவர். நிறைய பேருக்கு ஜாதகமும் நாடியும் போட்டு குழப்பிக்கிறாங்க நிறைய பேர். ஜாதகம் வேறு, நாடி வேறு. நாடிங்கிறது நம்மளுடைய தலையெழுத்தையே சொல்லக்கூடியது. இதில் ஜாதகமும் சேர்ந்து வந்துடும். இவர்கிட்ட எனக்கு வந்து ஒரு இருபத்தைந்து வருட பழக்கம் இருக்கிறதுனால என்னால் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேருக்கு மேலே நான் இவர்கிட்ட கொண்டு வந்து படித்து பார்த்துருக்குறேன். எல்லாருடைய வாழ்க்கையும் கணித்து பார்த்துருக்கோம். எல்லாத்தையும் சொன்ன பிறகு தான் நடந்துகிட்ருக்கு எல்லாத்தையும். ஸோ ஜாதகம் கையில் இருக்குது, ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்கிறதுன்னு நடக்காது. நீங்கள் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட்டை ப்ரீ அப்பாயின்மெண்ட் வாட்டி வந்துட்டு கைரேகையை கொடுத்து அந்த கைரேகையில் உங்களுக்கு கிடைக்கணும்னு இருந்தால் அந்த நாடி கிடைக்கும். அந்த நாடி கிடைச்சிதுன்னா உங்களுடைய மொத்த வாழ்க்கை பலனும் அதில் சொல்லப்படும். நீங்கள் என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டுக்கலாம். இதை தவிர்த்து இதில் ஒரு பன்னெண்டு காண்டங்கள் இருக்குது. அந்த பன்னெண்டு காண்டங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்னோடய அனுபவத்தில் வந்து இருபத்தைந்து வருட அனுபவத்தில் நான் பல பேருக்கு பல பேருக்கு பார்த்து வச்சுருக்கிறேன். மிகவும் ரொம்ப ஸ்ரத்தையோட இன்ட்ரெஸ்டோடு இறங்கி சொல்லக்கூடியவர்கள். உங்களுக்கு நாடி நூல் கிடைக்கணும் அப்படிங்கிற பிராப்தம் இருந்தால் டெஃபினட்டாக கிடைக்கும். இவர்கிட்ட வரும்போது வெறுமை வந்து இதெல்லாம் ஜாதகத்தெல்லாம் கொண்டு வந்து பார்த்துக்கணுன்ற அவசியமே கிடையாது. வேணால் நீங்கள் வச்சுட்டு கம்பேர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஜாதகமும் இதுவும் சரியாக இருக்கா அப்படின்னு கம்பேர் பண்ணிக்கலாம். மிச்சப்படி எனக்கு என்னுடைய பார்வையில் மிகவும் நம்பிக்கையான ஒரு நண்பர், நம்பிக்கையான ஒரு நாடி நூல் வாசகர். இதனை இத்தனை வருஷமாக நான் இப்போது பழகி நான் பார்க்குறேன்னு சொன்னால், இப்போ கூட ஒருத்தரை வந்து நான் கத்தார்லேருந்து வந்த என் நண்பரை கூப்பிட்டு வந்திருக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்கும். ரொம்ப கரெக்டாக கணித்து சொல்லுவார். ஸோ வந்து எல்லாம் பயனடையும்படி கேள்வி கேட்டுக்கிறேன்.